அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, சித்தர்கள் பாடலுக்கான விளக்கம். இந்த பாடல் வந்து thirumoolar ஓடது. பாடல் என்ன அப்படின்னா, வானுக்குள் ஈசனை தேடும் மருளர்கால் தேனுக்குள் இன்பம் சிவப்போ கருப்போ, தேனுக்குள் இன்பம் சிறந்து இருந்தாற்போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்து இருந்தானே. இந்த பாடலுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, பொதுவாக நம்முடைய கடவுளினுடைய தேடல் அப்படின்றது வெளிப்புறமாக இருக்கும். அதாவது விக்கிரகங்களில், அப்புறம் கோயில்களில், அப்புறம் பூஜை முறைகளில் வந்து நம்ம கடவுளினுடைய வழிபாடு அப்படின்ற பண்ணி கடவுளை வந்து தேடிட்டு இருக்கோம். கடவுள் அப்படின்றவர் எங்கே இருக்கார் அப்படின்னா நம்முடைய உடலில் தான் இருக்கார். உடலில் எப்படி இருக்கார் அப்படின்னா, எப்படி தேனில் அந்த ஸ்வீட்னஸ் வந்து சேர்ந்துருக்கோ, தேனை டேஸ்ட் பண்ணும்போது நமக்கு தோணக்கூடிய உணர்வுக்கு வந்து ஒரு நிறமே கிடையாது. அது கருப்போ சிவப்போ என்ன நிறம்னே நம்ம வந்து யோசிக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சுவையை மட்டும் உணர்றோம். எப்படி தேனும் சுவையும் சேர்ந்திருக்கோ அதே மாதிரி நம்முடைய உடல்லே தான் ஈசன், அதாவது sivan அப்படின்றவர் வந்து இருக்காருன்னு அர்த்தம். இதனுடைய உள் அர்த்தம் என்ன அப்படின்னா, எப்படி தேனும் சுவையும் சேர்ந்திருக்கோ அதே மாதிரி குண்டலினி சக்தின்றது நம்முடைய உடல்ல நமக்கே தெரியாம சேர்ந்து தான் இருக்கு அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துல வரக்கூடிய பாடல் தான் அது. நன்றி.